வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்னா நாகவந்தம். இது நம்ம எங்கே பண்ணியிருக்கோம்னா தென் திருப்பதி நகர். நம்ம அண்ணன் பேர் வந்து செந்தி. அந்த அண்ணன் பேர் வந்து செந்தி. அவங்களுக்கு தான் இந்த நாகவந்தம் பண்ணியிருக்கோம். இந்த நாகவந்தம் வந்து அவங்க ஆன்லைன் மூலியமாக, நெட்டு மூலியமாக அவங்க எடுத்து கொடுத்த டிசைனு. நம்ம அந்த டிசைனை ஒரு டிராயிங் வரைஞ்சிட்டு, ஏன்னா நம்ம நீங்கள் நிறையா நாகவந்தம் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு டெம்ப்ளேட் வச்சுருப்பேன். அந்த டெம்ப்ளேட்டை வச்சு நாகவந்தம் நான் அடித்து கொடுத்துருவேன். அவங்க வந்து அந்த இது வேணாம், எனக்கு நான் நெட்லேருந்து எடுத்திருக்கோம், அதே மாதிரி அடிச்சுத்தாங்க அப்படின்னாங்க. அந்த டிராயிங் கொடுத்தாங்க. ஃபுல்லாக டிராயிங் வந்து ஒரு 2 பேப்பர் ஒட்டி டிராயிங் வரைஞ்சி இது 2 செட்டு அடித்து கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து பர்மா தேக்கு. கொஞ்சம் மரம் சூப்பராக இருந்துச்சு அடிக்கிறதுக்கு. இது வந்து கொஞ்சம் நாகம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த திறனையும் நான் லாஸ்ட்டில் கலந்து விட்டுருப்பேன் பாருங்கள். இது வந்து ஒரு இலை கொடி மாதிரி இருக்கும் இந்த நாகவந்தம். சில பேருக்கு வந்து கொஞ்சம் பாம்பு மாதிரி இருக்குது, விகோரமாக இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால் வேணாம்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம டிசைன் போட்டுக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு சுருள் மாதிரி இருக்கும், இலை மாதிரி இருக்கும். சில பேர் வந்து கிறிஸ்டின், முஸ்லீம் இந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த மாதிரி நாகவந்த டிசைன் வந்து போடுவாங்க உங்கள் வீட்டுக்கு. முஸ்லீம் வந்து 786 இல்லைனா மக்கா மதினா இந்த மாதிரி போடுவாங்க. கிறிஸ்டின் வந்து சிலுவை இல்லைனா கொடிக்கருக்கு மாதிரி, ரோஜா மாதிரி, நம்ம ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்போம், ரோஸ் இருக்கிற மாதிரி அந்த மாதிரியும் போடுவாங்க. ரெண்டு பேருக்குமே சூட்டபிள் ஆகும் அது, கிறிஸ்டினுக்கும் சரி முஸ்லீமுக்கும் சரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.